Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் அரை கிலோ சிக்கன் பிரியாணி குக்கரில் எப்படி குழையாமல் உதிரி உதிரியாக செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேசு சமையல் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு அரை கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறேன். அது இந்த கிண்ணத்துக்கு ஒரு கிண்ணம் இருக்குது. இதை நல்லா கழுவிட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சிடலாம். இந்த டைமில் ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இதில் நூறு எம்எல் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த ஆயில் கொஞ்சம் சூடானதும் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கொஞ்சமாக சோம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை. இது பொரிஞ்சதும் ஒரு மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் அரிஞ்சு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா பொன்னிறம் ஆகட்டும், அப்போ பிரியாணி நல்லா சுவையாக கிடைக்கும். இதில் பெரிய தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு தக்காளி, கொஞ்சம் மீடியம் சைஸில் இருந்ததுன்னா ஒரு மூணு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கும் போது பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வெங்காயம் தக்காளியும் நல்லா மசிகிற அளவுக்கு, எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் இப்போ ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி நிறையா புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுடலாம். புதினா கூட கொத்தமல்லி இலைகளும் சேர்த்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல. இந்த டைமில் இதில் ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு கெட்டியான தயிரை சேர்த்துக்கலாம். தயிரில் அதிகமாக புளிப்பு இருக்க வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் எண்ணெய் பிரியிற ஸ்டேஜில் நம்ம இந்த பிரியாணிக்கு தேவையான மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றேகால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூளும் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். அப்போது நம்மளுக்கு பிரியாணிக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இங்கே கழுவி எடுத்து வச்சுருக்கிற அரை கிலோ சிக்கனை இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். சிக்கன்லேருந்து நம்மளுக்கு தண்ணி வெளியே வரும். அதனால் இந்த சிக்கனை இதிலையே வதக்கி ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்படியே தண்ணி ஊற்றாமல் குக் பண்ணலாம்.
இப்போ சிக்கன்லேருந்து நல்லா தண்ணி வெளியே வந்துருச்சு. இந்த டைமில் நான் இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ணம் அரிசி எடுத்திருந்தேன். இதில் ஒன்றேகால் கிண்ணம் அளவுக்கு நான் தண்ணி எடுத்துக்கிறேன். அதாவது ஒன்றுக்கு ஒன்றேகால் ரேஷியோவில் நான் தண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பிரியாணிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த டைமில் நம்ம உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே செக் பண்ணிக்கலாம். புளிப்பு ஒருவேளை கம்மியாக இருந்ததுன்னா இதில் ஒரு அரை எலுமிச்சை பழத்தை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இதை அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த சிக்கனை இந்த தண்ணியிலேயே அப்படியே வேக விட்டுடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. இப்போ இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருந்த அந்த பாஸ்மதி அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க விடலாம். இது கொதிக்கும்போது இதுலையே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய்யை சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்கும்போது இந்த பிரியாணியோட வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதித்ததும் நம்ம குக்கரோட மூடியை போட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிடுச்சு. நம்ம குக்கரை மூடி விசில் வச்சிடலாம். இது ஒரு ரெண்டு விசில் வச்சோன்னா பிரியாணி சூப்பராக வந்து சரியாக இருக்கும். ரெண்டு விசில் ஆயிடுச்சு. ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சான்னு செக் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். வாவ், சூப்பராக நல்லா உதிரி உதிரியாக சூடான பிரியாணி தயாராகிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.